Hi, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராடக்ட்டு, ஸ்கின் கேர்லேயே ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்டை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து வாட்ஸ்அப்பில் பேசும்போது அவ்வளோ ஒரு அன்பாக பாசமாக நிறைய பேர் தங்கச்சி, அக்கா அந்த மாதிரி தங்கம் செல்லம்னு அவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க. அந்த அன்பெல்லாம் கிடைக்க நான் அவ்வளோ உண்மையிலே வந்து கொடுத்து வச்சுருக்கணும். இப்படி யாருனே தெரியாதவங்க, முகம் தெரியாதவங்க அன்புலாம் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அவ்வளோ பாசமாக அன்பாக பேசுகிறாங்க. அக்கறையாக உடம்பை பார்த்துக்கோ, வேலை பார்க்குறதுலாம் இருக்கட்டும், நேரத்துக்கு சாப்பிடு, தூங்கு, உடம்பு பார்த்துக்கோ அப்படின்னு அவ்வளோ அக்கறையாக சொல்கிறாங்க. அவ்வளோ பேர் மனசில் நான் இடம் பிடிச்சிருக்கேங்கிறது எனக்கு பெரிய ஒரு அவார்டு வாங்கினதை விட பெரிய விஷயம். அந்த மாதிரி ஸ்கின் கேரில் ஸ்கின் கேரை பற்றி நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருக்காங்க. ரெகுலராக வீடியோ போட இடையில கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வந்துருச்சு, அதனால தான் வீடியோ போடலை. இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராடக்ட்டை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் அஃபோர்டபுள் ரேட்டில் நான் காமிக்கிறது எல்லாமே வந்து எப்படி இருக்கணும்னு நினைப்பேன்னா, ரேட்டும் நம்ம வாங்குற மாதிரி இருக்கணும், பெஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த மாதிரி தான் ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கேன். ஆலிவ் ஆயில் முக்கியமாக என்னோட ஸ்கின் கேர் ரொட்டீனில் வச்சிருக்கிறது ஆலிவ் ஆயில் வச்சுருக்கேன். இப்போ தான் அதை பற்றி நான் வீடியோ போடுறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி இன்றைக்கி நான் நூறு பார்சல் அனுப்பியிருந்தேன் டிஸ்பேச்சு நேற்று பேக் பண்ணி. அதில் வந்து ஒரு ஏழு பேருக்கு ஆலிவ் ஆயில் வச்சு அனுப்பிட்டேன். வேறு என்னென்ன இருக்குன்னு கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்லும்போது அனுப்புங்க சிஸ்டர்னு சொல்லி வாங்கிட்டாங்க. நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய். இதோட ரேட் வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஆலிவ் ஆயில். இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து ரெண்டு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பொதுவாக நிறைய ஆலிவ் ஆயிலில் வந்து குளிக்கிற முன்னாடி தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அது ரொம்ப ஸ்மெல் கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் குளிச்சதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நீங்கள் குளிக்கிற முன்னாடியும் ஃபேஸ்க்கு பாடிக்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கலாம். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் மாய்ஸ்சரைசராக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஸ்மெல் அப்படி சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸை நம்ம ஒரு பர்ஃப்யூம் போட்ட மாதிரி அப்படி ஒரு நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. இது வந்து நான் இப்போ குளிச்சு கிளம்பி ரெடியாக இருக்கேன். இப்போ என்னால் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன் கை காலுக்கெல்லாம், அதனால் இப்போ போட முடியாது, ஹாஸ்பிட்டல் போகணும். அதனால் கிளம்பி ரெடியாக இருந்துகிட்டு இருக்கேன். உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு போயிடலாம், அதனால தான் வீடியோ எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னொன்று என்னென்னா, எப்போதும் போல் நம்ம உண்மையாக ஓப்பனாக இருக்கிறது எப்போவுமே பெஸ்ட்டு. இது என்னென்னா, நான் வந்து பத்து லிட்டர் ஆயில் can இருக்கும் இல்லையா, அது வாங்கி இந்த மாதிரி எல்லாருக்கும் பிரிச்சிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து நம்மளே தான் பாட்டில் பண்ணியிருக்கோம். ஆயில் வந்து மொத்தமாக வாங்கி இப்படி பாட்டில் பாட்டிலாக பிரிச்சிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து வேறு என்ன, ஆ இதோட பயன்கள் வந்து நம்ம பார்த்துடலாமா? சொல்லிடுறேன். கண்டிப்பாக கேட்பீங்க எல்லாத்துக்குமே இது என்ன இன்க்ரீடியன்ஸ் அந்த மாதிரி நிறைய கேட்பீங்க இல்லையா, அது சொல்கிறது நல்லது. விட்டமின்கள், ஆக்சிஜன் நேற்றிகள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்த கலவை காரணமாக ஆலிவ் எண்ணெய் சருமத்திற்கு ஏராளமான நன்மைகளை வழங்குகிறது. அப்புறம் வந்து இது ஆழமான ஈரப்பதத்திற்கும் வீக்கத்தை குறைக்கும், சூரிய ஒளியால் ஏற்படும் சேதத்திலிருந்து பாதுகாக்கும் மற்றும் வயதான செயல்முறையை மெதுவாக்கும். நம்ம ஸ்கின்னுக்கு எப்போதுமே வந்து ஹைட்ரேஷன் தேவை. நம்ம இன் இன்டேக் வந்து தண்ணி எடுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி வெளியே வந்து அவுட் சைடு வந்து கண்டிப்பாக நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஹைட்ரேஷன் தேவை. அது வந்து அந்த ஹைட்ரேஷனை இது கொடுக்கும், ஆலிவ் ஆயில் கொடுக்கும். அப்புறம் வந்து சூரிய ஒளியில இப்போ நம்ம வெளியே போகிறோம், சூரிய ஒளினால வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து சேதம் ஆகும் இல்லையா, அதுலேருந்து இதை நம்ம பாதுகாக்கும். ஒரு எப்படி சொல்ல, சன்ஸ்கிரீன் சன்ஸ்கிரீனாவது ஒன் ஹவருக்கு தான் அதோட பவரு. ஆனால் இது நம்ம டெய்லியாக யூஸ் பண்ணும்போது இது இன்னும் நம்மளுக்கு பெனிஃபிட் அதிகம் கொடுக்கும். அப்புறம் வயதான தோற்றம், அதாவது எங்கே வச்சுக்கும், ஸோ தோல் வந்து சீக்கிரம் சுருக்கம் அடையாமல் கொஞ்சம் எங்கே வச்சுக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நல்லா எங்கே இருக்கலாம். அப்புறம் ஈரப்பதமாக்குதல். ஆலிவ் எண்ணெய் ஒரு இயற்கையான மென்மையாக்கும் பொருள். அதாவது இது சருமத்தை மென்மையாக்கவும் ஈரப்பதமாக்கவும் உதவுகிறது. வறட்சி மற்றும் உறுதலை தடக்கி தடுக்கிறது. ஸ்கின் வந்து டீஹைட்ரேட்டில் வந்து ரொம்ப வறட்சியாக வறண்டு போய் இருக்கும் இல்லையா ஸ்கின், அந்த மாதிரி இருக்காது. டெய்லி நம்ம ஸ்கின்னுக்கு இதை யூஸ் பண்ணும்போது ஃபேஸுக்கு பாடிக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அலர்ச்சி எதிர்ப்பு. இது சரும எரிச்சல் மற்றும் சிவப்பை தணிக்கவும் குறைக்கவும் உதவும் சேர்மங்களை கொண்டுள்ளது. இது அரிக்கும் தோல் அலர்ச்சி அல்லது தடிப்பு தோல் அலர்ச்சி போன்ற நிலைகளுக்கு நன்மை பயக்கும். ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு நோய், ஏதாவது ஒரு அலர்ஜி வருதுன்னு வைங்களேன், இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அதுவும் நம்மளுக்கு வராமல் நம்ம ஸ்கின்னை வந்து பாதுகாத்து கொடுக்கும். அப்புறம் வந்து ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு பாதுகாப்பு. ஆலிவ் எண்ணெயில் விட்டமின் இ உள்ளிட்ட ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளன. இது ப்ரீ ரேடிக்கல் ரேடிக்கல்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அழுத்தங்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து சருமத்தை பாதுகாக்க உதவும். அப்புறம் வயதான எதிர்ப்பு. ஆலிவ் எண்ணெயில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் கொழுப்பு அமிலங்கள் நேர்த்தியான கோடுகள் மற்றும் சுருக்கங்களின் தோற்றத்தை குறைக்க உதவும். இது வயதான செயல்முறையை மெதுவாக்கும். எக்ஸ்பிளனேஷன் தான் இது எல்லாமே. காயம் குணமாகும். ஆலிவ் எண்ணெயில் ஆக்சிஜ ஆக்சிஜனேற்றி மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் காயம் குணப்படுத்துவதற்கும் வடுவை குறைப்பதற்கும் உதவும். அடிப்பட்டது அந்த மாதிரி ஏதாவது ஒரு காயம், இப்போ ரீசெண்டாக அடிப்பட்டது காயம், தழும்புகள் அந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன், டெய்லியும் இதை அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் மாதிரி கொடுக்கறதுனால அது அதுவும் நம்மளை இந்த ஆயில் வந்து அதையும் நம்மளுக்கு குறைச்சி கொடுக்கும். தழும்பு அந்த காயம் அது எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கும். உரித்தல். இதில் ஆல்பா ஹைட்ராக்சி அமிலங்கள் உள்ளன. அவை சருமத்தை மெதுவாகவும் மெதுவாக உரிக்கவும் செல் புதுப்பித்தலை ஊக்குவிக்கவும் மென்மையான நிறத்தை வெளிப்படுத்தவும் உதவும். அதாவது இதில் வந்து ஆல்பா ஹைட்ராக்சி அமிலங்கள் வந்து இருக்கிறதுனால நம்ம சருமத்தை நம்ம ஸ்கின்னை வந்து சாஃப்டாக்கி கொடுக்கும். அப்புறம் வந்து செல்களை வந்து புதுப்பித்து கொடுக்கும். செல் வந்து நியூவாக பவுன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஸ்கின்னை அதை க்ளோவிங் கிடைக்கும், கலர் கிடைக்கும், அவ்வளோதான். அப்புறம் சூரிய பாதுகாப்பு. சன்ஸ்கிரீனுக்கு மாற்றாக இல்லாவிட்டாலும் ஆலிவ் எண்ணெய் புற ஊதா கதிர்களுக்கு எதிராக ஓரளவு பாதுகாப்பை வழங்க முடியும் மற்றும் சூரிய ஒளி பாதுகாப்பு முறையின் செயல்திறனை அதிகரிக்கக்கூடும் என்று ஓலிஃபோ தெரிவித்துள்ளது. வந்து சன்ஸ்கிரீனோட பவர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியாது. ஒன்று தெரி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்து சன்ஸ்கிரீன் வாங்கினாலுமே அதோட பவர் வந்து ஒன் ஹவருக்கு தான் தாக்கு பிடிக்கும். நீங்கள் இப்போ சன்ஸ்கிரீன் போடுறீங்க அப்படி பத்து மணிக்கு போடுறீங்கன்னா பதினோரு மணி மணி வரைக்கும் மட்டும்தான் நம்மளுக்கு ஒன் ஹவர் தான் நம்மளை அந்த சன்ஸ்கிரீன் வந்து பாதுகாக்கும். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப சன்ஸ்கிரீன் போட தான் செய்யணும். அது மாதிரி இது வந்து நம்ம சன்ஸ்கிரீன் மாதிரி நம்மளை வந்து சூரிய ஒளியிலேருந்து பாதுகாத்து கொடுக்கும்.
ஒப்பனை நீக்கம், நீர்ப்புக்கா மஸ்காரா மற்றும் ஐலைனர் உள்ளிட்ட ஆ மேக்கப் ரிமூவ் பண்ணவும் இது வந்து யூஸ் ஆகும். நீ மஸ்காரா மற்றும் ஐலைனர் உள்ளிட்ட மேக்கப்பை திறம்பட நீக்க ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்தலாம். இப்போ வந்து ஐலைனர் காஜல் எல்லாம் போட்டு நம்ம சும்மா கழுவும் போது இப்படி கண்ணை சுற்றி கருப்பாக இருக்கும் இல்லையா, அது இந்த ஆயிலை வச்சு நீங்கள் மேக்கப் ரிமூவ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எப்படி உபயோகிப்பது? நேரடியாக சில துளிகள் ஆலிவ் எண்ணெயை நேரடியாக சருமத்தில் தடவி மெதுவாக டைரெக்டாக நம்ம ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணி மசாஜ் மாதிரி கொடுத்துடலாம். ஈரப்பதமூட்டியாக குளித்த பிறகு அல்லது சுத்தப்படுத்திய பிறகு மாய்ஸ்சரைசராக இதை பயன்படுத்தலாம். குளிச்சதுக்கு அப்புறமும் நான் சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டே, குளிச்சதுக்கு அப்புறமும் மாய்ஸ்சரைசருக்கு பதிலாக இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ்க்கு உங்களுக்கு போட பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் கை காலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் குளிச்சதுக்கப்புறம் ஃபேஸ்க்கு பாடிக்கு வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க, இப்போ நான்லாம் யூஸ் பண்ணுவேன், நானும் யூஸ் பண்ணுவேன் மாய்ஸ்சரைசர் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்கேன் இல்லையா. அதனால் இது குளிக்கிற முன்னாடி, நான் எப்போதுமே குளிக்கிற முன்னாடி தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ வந்து ஒரு டேப்லெட் விட்டமின் இ கேப்சூல் போட்டிருந்தேன் இல்லையா, அது எப்போ யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஈவினிங் இப்போ ஆஃபீஸோ காலேஜோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் டைம் இருக்கும் இல்லையா, அது ஃபேஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணி ஒன் ஹவர் கழிச்சு வாஷ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். டைமிங்கை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க வேண்டியதான். முகமூடிகள் மற்றும் ஸ்க்ரப்பர்கள் கூடுதல் நன்மைக்காக இதை வந்து மாஸ்குகள் மற்றும் ஸ்க்ரப்புகளில் சேர்த்து கொள்ளவும். இதை வந்து நம்ம இதை வந்து நம்ம ஃபேஸ் மாஸ்க்கு ஸ்க்ரப் அந்த மாதிரி போடுவோம் இல்லையா, அதுலேயும் மிக்ஸ் பண்ணி போடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் தயாரிப்புகளில் ஆலிவ் எண்ணெயை ஒரு மூலப்பொருளாக கொண்ட தோல் பராமரிப்பு பொருட்களை பொருட்களை பாருங்கள். ஓகே, இதனால் வந்து முக்கியமாக நம்ம எல்லாத்தையும் பயன்களை இவ்வளோ நேரம் சொல்லிட்டேன், இதையும் நான் சொல்லிடுறேன். ஒவ்வாமை அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ உங்க வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் பசை அல்லது முகப்பரு பாதிப்புக்குள்ளான சருமம் இருந்தால், ஆயிலி ஸ்கின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆயிலி ஸ்கின்னாக இருந்தாலோ இல்லை அதிக பருக்கள் இருக்கிற ஸ்கின்னாக இருந்தாலோ ஆலிவ் எண்ணெயை குறைவாக பயன்படுத்தலாம் அப்படின்னு போட்டிருக்கு. நீங்கள் அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃபேஸை விட்டுட்டு பாடிக்கு கை காலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லது உங்கள் பழக்கத்தில் சேர்த்துக்கொள்வதற்கு முன்பு அவ்வளோதான் அவ்வளோதான். இதுதான் வந்து இந்த ஆயிலோட பெனிஃபிட் எல்லாமே சொல்லிட்டேன். ஆயிலி ஸ்கின்னுக்கு வந்து நீங்கள் ஃபேஸ் ஆயிலியாக இருக்குது, பரு நிறைய இருக்குது அப்படின்னா ஃபேஸ்க்கு கொஞ்சமாக பயன்படுத்தலாமா, அப்படி இல்லை விருப்பம் இல்லை அப்படின்னா பாடிக்கு எல்லாம் பயன்படுத்திக்கலாம். ஏஜ் சீக்கிரம் ஆன மாதிரி இருக்கும் இல்லையா, அதுலேருந்து நம்ம கொஞ்சம் நம்ம ஸ்கின்னை வந்து எங்கே வச்சுக்கலாம். நம்ம வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம், நம்மளுக்கே தெரியாது. நீங்கள் நினச்சிக்கலாம், இது வந்து நீங்கள் கேட்டுக்கலாம், இதனால் சைடு எஃபெக்ட் வருமா, இது இன்க்ரீடியன்ஸ் என்ன, அப்படி இப்படி நம்ம என்ன தான் கேட்டாலுமே கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட்டுன்னு நீங்கள் ஒன்று கூட கண்டுபிடிக்க முடியாது. ஃபுட்டுலேருந்து நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணுற இந்த அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற எல்லாத்துலேயுமே கெமிக்கல் இருக்குது. ஒன்றோட ஒன்றில் கூட கெமிக்கல் இல்லைங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அப்படி நம்ம கெமிக்கல் அதில் என்னென்னா அதிக கெமிக்கல் இருக்கிறத யூஸ் பண்ணாமல் கொஞ்சமாக நம்ம பார்த்து பார்த்து யூஸ் பண்ணணும், அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். அதிகமாக கெமிக்கல் இருக்கிற இருக்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ண மாட்டேன். இப்போ அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் யூஸ் போது யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ஸ்கின் கேரில் ஆட் பண்ணிக்கணும். ஆயில் இந்த மாதிரி கெமிக்கலே இல்லாத ஸ்கின் கேர் ப்ராடக்ட், அவ்வளோதான். இதோட பலன்கள் எல்லாமே சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆயில் வந்து நம்மக்கிட்டேயே இருக்குது. நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போடுற முன்னாடியே நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கிட்டாங்க.
நீங்களும் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள். ஸ்மெல் வந்து உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம ரேட்டும் கம்மி, ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வேணும்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் வந்து எதுக்கு கொடுக்கலான்னா, ஆல்ரெடி நம்ம கமெண்ட்டில் கொடுக்குறதே நிறைய மெசேஜ், கால் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் ஸ்க்ரீனில் கொடுக்கவா அப்படின்னு யோசனையாக இருக்குது. இருந்தாலும் நான் கமெண்ட்டில் ஆல்ரெடி முன்னாடியே கொடுத்துருக்கேன், இதுலேயும் கீழே கமெண்ட்டில் கொடுக்குறேன். ஆமாம், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ரெக்வெஸ்ட்டு, எல்லாருமே வாங்கினவங்க இது வரைக்கும் வாங்கினவங்க வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டு. எனக்கு யூடியூப்லேயும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதை வந்து ஸ்கி ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து ஒரு பாப்பா சொன்னாங்க, சப்ஸ்கிரைபர் பாப்பா, அக்கா இது எல்லாமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவாக போடுங்க அப்படின்னாங்க. அதுக்கு கூட எனக்கு டைம் இல்லை, அவ்வளோ மெசேஜ் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி எனக்கு எடுக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு ஒரு நாள் ஆனாலும் பத்தாது. அவ்வளோ மெசேஜ் தேடி எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை எடிட் பண்ணி, ஐயோ முடியுமா என்னன்னு வாய்ப்பில்லை. அதனால் என்னோடய கஸ்டமர்கிட்ட அவங்களே வந்து டேரெக்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது தான் எனக்கு ஈஸியான வழி, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த ப்ராடக்ட் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் கொரியர் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒரு முப்பத்தி ஒரு பீஸ் இருக்குது, ரெடியாக இருக்குது, ரெடி டு டிஸ்பேச். ஆர்டர் பண்ணவங்களுக்கு இது உடனே பண்ணலாம். அதுவும் போக பாடி டேர்ன் ரிமூவ் பண்ணி, எனக்கு பாடிலாம் ரொம்ப பிளாக்காக இருக்குது, உடனே இமீடியட்டாக ரிமூவ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்கும் என்கிட்ட ப்ராடக்ட் இருக்குது. அப்படியானா உடனே ரொம்ப கெமிக்கலாக இருக்குமோ அப்படின்னா இல்லை. அது வந்து அதாவது ஸ்க்ரப்பு ப்ளஸ் வந்து டீட்டன் பேக் ரெண்டுமே இருக்குது. அது வந்து அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுவுமே அஃபோர்டபுள் ரேட்டு தான், ரிசல்ட்டும் இருக்கிற மாதிரி. இன்னொன்று என்னென்னா, நான் என்ன நினச்சிருக்கேன்னா, அதை வந்து எனக்கு கையில் அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை பெண்டிங் வச்சுருக்கேன். ஸ்க்ரப்பு ப்ளஸ் பேக்கு, ஸ்க்ரப் பண்ணி அப்புறம் பேக் போட்டு உங்கள்கிட்ட நான் யூஸ் பண்ணி காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன். அது போக நிறைய நம்ம கிட்ட ஸ்கின் கேர் ப்ராடக்ட் இருக்குது, ஹேர் கேர் ப்ராடக்ட் இருக்குது. ஒன் பை ஒன்னாக வீடியோ போடுறேன். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது skin care product, hair care product பற்றி டீட்டெயில் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.